விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாசி மாதம் மூணாம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய அனுகூலங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எதிரிகள் விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக பெரிய அளவு அனுகூலத்தை தரும். புதிய முயற்சிகள் ஏற்றத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடக்கூடிய காலகட்டம். டக்கென்று தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கலை தீர்த்து கொடுப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். நீண்ட நாட்களாக தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சமயத்தில் பெரிய அளவு சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தனிப்பட்ட முறையில் உறவுகளில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். தைரியத்துடன் டக்கென்று புதிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய நல்ல காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் இழுத்து கொண்டே இருந்த விஷயம் ஒன்று தீர்வது சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் நிம்மதியும் ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பார்த்த நல்ல விஷயம் கை கொடுக்கக்கூடிய நல்ல காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். உறவுகளில் இழுபறியாக இருந்த சிக்கல் தீர்வது சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். புதிய முயற்சிகளில் நன்மைகள் காணப்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனை ஒன்று தீர்வது மனத்தெளிவை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் டக்கென்று எல்லா விஷயமும் கை கொடுக்கும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முடிவு எடுக்க முடியாத இருந்த ஒரு அமைப்பு டக்கு டக்கென்று இறங்கி போய் எடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். யாரையும் பகைத்து கொள்வதோ தொழிலில் யாரையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுவதோ தேவையில்லாத பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக செலவுகளோ விரயங்களோ காணப்படும். அந்த விஷயத்தில் சிறிது கவனமாக இருந்தால் மற்ற விஷயங்கள் ஏற்றத்தை ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியான நிலைமை படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது ஆச்சரியத்தக்க முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். டக்கு டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு இரத்த பந்த உறவுகளிடையே விரோதங்களோ பிரச்சனைகளோ ஏற்படுத்தலாம். அந்த விஷயத்தில் மட்டும் சிறிது கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது அனுகூலமான அமைப்பை ஏற்படுத்தும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு அனுகூலத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உறவு முறையில் இருந்த இழுபறியான நிலைமை மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய நல்ல காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமைகள் மாறுவது அனுகூலத்தை ஏற்படுத்தும். தொழில் உத்தியோகத்தில் டக்கென்று அனுகூலமும் நல்ல விஷயமும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தும். உறவு முறையில் சிக்கல் இல்லாமல் பார்த்து கொள்வது நன்மையும் சந்தோஷத்தையும் தரும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வருவது ஆச்சரியமும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் அடங்கி போவது ஏற்றமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். மிக கவனமாக இருக்கக்கூடிய நாள். கண்டிப்பாக சந்திராஷ்டமத்தை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். சட்டத்துக்கு புறம்பானவர்களுடைய நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்வது நன்மை தரும். உறவு முறையில் ஏற்றமும் சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படும். தொழில் ரீதியாக எல்லா விஷயத்திலும் கவனம். படிக்கக்கூடிய மாணவர்கள் அதிக எச்சரிக்கை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது மிக மிக முக்கியம். உறவு முறையில் ஏற்றமும் சந்தோஷமும் அனுகூலமும் காணப்படும். தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படுவதும் சந்தோஷ அமைப்பு ஏற்படுத்துவதும் கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.